வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆவடி அருள்மிகு ஸ்ரீ குற்றாலீஸ்வரருக்கு மகா சிவராத்திரி விழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்தி. ஆவடி வீட்டு வசதி வாரியம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ குற்றாலீஸ்வரருக்கு மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் தோஷங்கள் விலகி வாழ்வில் சுபிட்சங்கள் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. மாசி மாதத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் மகா சிவராத்திரி அனைத்து சிவன் ஆலயங்களிலும் கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் ஆவடி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ குற்றாலீஸ்வரருக்கு 4 கால பூஜைகளுடன் மகா சிவராத்திரி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அபாயம் ஏற்படாமல் இருக்க உபாயம் சொல்லும் விதமாக பக்தர்கள் பக்தி சிரத்தையுடன் மகா சிவராத்திரியை கொண்டாடினார்கள். 26/2/2025 அன்று மாலை 6 மணிக்கு முதல் கால பூஜையும், இரவு 10 மணிக்கு இரண்டாம் கால பூஜையும், இரவு 12 மணிக்கு மூன்றாவது கால பூஜையும், அதிகாலை 3 மணிக்கு நான்காம் கால பூஜையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனையொட்டி மூலவரான ஸ்ரீ குற்றாலீஸ்வரருக்கு பால், தேன், இளநீர் உள்ளிட்ட திரவியங்களுடன் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் வண்ண வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இப்பூஜைகளை ஆலய அர்ச்சகர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இத்திருக்கோவிலில் பக்தர்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆலகால விஷம் உண்டு தேவாதி தேவர்களையும் காத்து ரட்சித்த சிவபெருமானுக்கு நடைபெற்ற பூரண கும்ப கலசாபிஷேகத்தைக் கண்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற பக்தர்களின் கோஷங்கள் பக்தி பரவசம் மிக்கதாக இருந்தது. இந்த மகா சிவராத்திரி விழாவினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்த கோவில் அறங்காவலர் திரு சி. செல்வம் அவர்களின் 74வது பிறந்தநாள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரவு திருக்கோவில் வளாகத்தில் பக்தர்களுக்கு இனிப்பு உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மகா சிவராத்திரி விழாவினை ஒட்டி மாலை 7 மணி அளவில் நிர்தாலயா நாட்டிய குழுவைச் சேர்ந்த செல்வி கே. அதுல்யா குழுவினரின் பக்தி பரவசமூட்டும் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நாட்டிய நிகழ்ச்சியில் பங்கேற்ற 12 சிறுமியர்கள் நடனமாடியது காண்போரை கவரும் வண்ணம் அமைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சங்கர் ரவிராக்ஸ் குழுவினரின் பக்தி பாடல் இன்னிசை நடைபெற்றது.
விழாவில் பக்தர்கள், வீட்டு வசதி வாரியத்தைச் சேர்ந்த நல்வாழ்வு சங்க பொதுமக்கள், உபயதாரர்களான திரு கோ. Ravi, R. Sathyanarayanan, Muthurakku, Chakravarthy, SKS Murthy, M. Karthik, Venkateswara builders, N. Anandarajan, S. Sundararajan, PS Venkobarao மற்றும் அப்பாத்துரை உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களே, நம்ம அறங்காவலர் தலைவர் MD Shanmugasundaram அவர்களே, நம்ம மீடியாவினுடைய உதயகுமார் அவர்களே, மற்றும் இந்த பரதநாட்டிய குழந்தைகளுக்கு அனைவருக்கும் நாட்டியம் சொல்லிக் கொடுத்த அதுல்யா அவர்களே.